பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் வட்டம் எளம்பலூர் ஊராட்சியில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் பள்ளி மாணவ, மாணவிகளுக்கு தமிழக அரசு வழங்கும் இலவச மிதிவண்டியினை பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் எம். பிரபாகரன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தின் மூலம் எவ்வளவு பயன்கள் உள்ளது என்பதை மாணவ, மாணவிகளுக்கு புரியும் வகையில் தெளிவாக எடுத்துரைத்து, இந்த பள்ளியில் மிகவும் சிறந்த பள்ளியாகவும் உள்ளது என கூறி இந்த பள்ளிக்கு பல்வேறு இடையூறுகள் வெவ்வேறு கட்சிகள் மூலம் வந்தாலும் அதை முறியடிக்கும் வகையில் உறுதுணையாக இருப்பேன். பிரச்னைகளை என் கவனத்திற்கு நீங்கள் கொண்டு வரலாம் என பள்ளி ஆசிரியர்களுக்கு கூறினார்.
இதற்காக போராட்டம் எல்லாம் கூட வெளியிலே நடத்தினாலும் கூட இந்த பள்ளியை பற்றி எனக்கும் முதன்மை கல்வி அலுவலருக்கும் நன்றாக தெரியும். மிகச்சிறந்த பள்ளி. இந்த பள்ளியை யார் எப்படி போராட்டம் நடத்தி எது வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கிறாங்க, அதெல்லாம் நடக்காது. இந்த பள்ளி மிகச்சிறந்த பள்ளி, அரசு பள்ளி. அரசாங்கம் மிகச்சிறந்தாக சிறப்பாக நடத்தி வருகிறது. குறைகள் இருந்தால் அதை நம்ம கிட்ட வந்து சொன்னா செஞ்சிடலாம். முதன்மை கல்வி அலுவலர் இருக்காரு, தலைமை ஆசிரியர் இருக்காங்க, இல்ல நாங்கெல்லாம் கூட இருக்கோம், மக்கள் பிரதிநிதிகள் இருக்கோம். எங்கள்கிட்ட வந்து சொன்னீங்கன்னா அதை தீர்ப்பதற்கு முயற்சி செய்வோம். மற்ற கட்சிகளை வைத்து போராட்டம் நடத்தினால் இங்க ஒன்றும் ஆக போறதில்லை அப்படின்ற அந்த கருத்தை உங்களிடம் தெரிவித்து வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.